வந்து கொட்டுறது எதனால் வருது, முடி கொட்டுறது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோன்னா, முதல் விஷயம் நம்ம வாழ்வியலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான். இன்றைக்கி பல நோய்களுக்கு நம்ம நிறைய தடவை பேசும்போது நான் சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க, எதை எடுத்தாலும் வாழ்வியல் மாற்றங்கள், வாழ்வியல் செய்திகள்னு செய்திகள் சொல்லியிருப்போம். முக்கியமாக இன்றைக்கி நோய் கூட்டங்கள் பெருகினதாக இருக்கட்டும், பல்வேறு அழகியல் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலில் நம்ம சில அக்கறை இல்லாமல் இருக்கிறது தான். சாதாரணமாக குளிக்கிறதுலேருந்து, உணவு சாப்பிட்றதுலேருந்து, உறக்கத்திலிருந்து, நடைப்பயிற்சியிலிருந்து, உடல் பயிற்சியிலிருந்து பல விஷயங்களில் நம்ம ஆரம்ப காலத்தில் ரொம்ப மெத்தனமாக இருந்துடும். அதனோட விளைவு என்னன்னா, நோய் பெரிய அளவில் கூடுனதுக்கப்புறம், அது ஒரு பிரச்சனையாக மாறினதுக்கப்புறம் அதை செய்யலாமா இதை செய்யலாமான்னு ஒரே நேரத்தில் மண்டையை போட்டு பிராண்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு போய் நிற்கிறோம். தலைமுடி உதிரல் பிரச்சனையும் அப்படி தான். நமக்கு வந்து இயல்பாக ஒரு இருபது முப்பது முடிகள் முடி உழுறதுங்கிறது சாதாரணமான விஷயம். ஒரு நாளைக்கு நம்மளுடைய நம்ம தலைமையில் இருக்கக்கூடிய முடிகளில் இருபது முப்பது முடி வந்து குளிக்கும் போதோ, தலை துவட்டும் பொழுதோ, தலை வாரும் பொழுதோ உதிர்றது வந்து இயல்பான விஷயம். அதை பயப்பட வேண்டியதில்லை. அதே முடி வந்து நிறைய ஒரு கழிதல் வந்து அளவுக்கு அதிகமாக கழியுது. தலைக்கு தேய்ச்சி குளிக்கும்போது நிறைய நம்ம குளிக்கிறப்ப தண்ணியில் நிறைய முடி களைஞ்சு போகிறத பார்த்தாலோ, இல்லை தலை சீவும் பொழுது கொத்து கொத்தாக தலைமயிர் வர்றதை பார்த்தாலோ உடனடியாக நம்ம அக்கறைப்படணும். சில நேரத்தில் படுத்து தூங்கி எழுந்து பார்த்தா தலையணை மேலே நிறைய முடி கொட்டியிருக்கிறத பார்க்கலாம். அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது என்ன காரணத்தினால முடி கொட்டுதுன்னு தெரிஞ்சுக்கொள்ளணும். நாம் தோல் நோய்கள் எல்லாவற்றிற்குமே ரொம்ப அடிப்படையாக சொல்கிறது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய பித்தத்தன்மையினால தான். பித்தம் அதிகமாக இருக்கிறதுனால, பித்தம் தான் நம்மளை காத்துட்டு வருது. நம்மை காக்கும் தாது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உயிர் தாது என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்தம் தான். நம்ம உடம்பை நல்லா ஓட வைக்கிறது, இயங்க வைக்கிறது, உற்சாகமாக வைக்கிறது, மகிழ்ச்சியாக வைக்கிறது, ஜீரணத்தை சரிப்படுத்துறது, எண்ணங்களை சரிப்படுத்துறது, ஹார்மோனங்களை கொடுக்கறது, இது எல்லாமே பித்தத்தினுடைய இயக்கம்தான். ஆனால் அதே பித்தம் வந்து அளவுக்கு அதிகமாச்சு அப்படின்னா தோலை வறட்சியாக்கும், செரிமானத்தில் பிரச்சனையை உண்டாக்கும், மூலத்தன்மையை உண்டாக்கும், தலைவலியை உண்டாக்கும், இரத்த கொதிப்பை உண்டாக்கும். தலைமுடி உதிர்தலுக்கும் கூட இந்த அதிக பித்தம் தான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ அதை சரி செஞ்சால் தான் இந்த முடி கொட்டுறதுங்கிறது வந்து சரியாகும். என்ன பண்ணுறது? முதல்ல தலைமயிர் பாதுகாப்புங்கிற விஷயத்தில் முதல் விஷயம் வந்து உறக்கம் தான். இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட ரொம்ப தவறாக போகிற விஷயம் வந்து சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழாமல் இருக்கிறது. எனக்கு வந்து ராத்திரி தான் படிக்க முடியும், நான் ரெண்டு மணி வரைக்கும் படிச்சுட்டு ராத்திரி மூணு மணிக்கு படுத்து காலைல ஒம்பது மணிக்கு எழுந்துப்பேன் அப்படி சொல்கிறவங்க. சில பேர் எனக்கு வந்து க்ரியேட்டிவிட்டி, எனக்கு வந்து வேலை செய்யக்கூடிய தன்மை, அமைதியாக மனம் இருக்கிறதெல்லாம் இரவில் தான், நான் அதனால் பகலெல்லாம் தூங்கிட்டு ராத்திரி உட்காந்து நான் உட்காந்து எழுதுவேன், ராத்திரி உட்காந்து நான் என்னுடைய விஷயங்களை படிப்பேங்கிறது, இது எல்லாமே வந்து ஒரு தவறான ஒரு புரிதல்.
நம்ம ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் எடுத்திங்கன்னா சூரியனை வச்சு தான் இயங்கிட்டு வருது. அது காக்கா குருவியாக இருக்கட்டும், மரஞ்செடி கொடிகளாக இருக்கட்டும், எல்லா உயிரினங்களும் சூரியனை வைத்தே தான் இயங்கும். சூரியன் உதிக்க ஆரம்பிச்சோன்னே எல்லாம் தன்னுடைய வேலைக்கு வெளியே வந்துடும். சூரியன் அடைந்த உடனே அவ்வளவு மாலை பொழுதுல எந்த பெரும்பாலான பறவைகள் இரவு பொழுதுல போய் கூட்டுக்கு போயிடும். மனிதன் மட்டும்தான் வெளிச்சத்தை என்னைக்கு கண்டுபிடிச்சானோ அவனே என்றைக்கு ஒளியை தானே உண்டாக்க முடியும்னு கண்டுபிடிச்சானோ அன்னையிலிருந்து இரவுல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கு குறிப்பாக சமீபமாக இருபத்தஞ்சி முப்பது வருஷமாக பார்த்தீங்கன்னா இரவு பொழுதுல முழுமையான பணியை செய்யக்கூடிய நபர்கள் நிறைய கூட்டிகிட்டே போகிறாங்க. இரவில் இந்த மாதிரி முழிச்சிருந்து வேலை செய்கிறதோ இல்லை வந்து விளையாட்டாக இருக்கிறதோ குதூகலமாக இருப்பதோ தேவையில்லாமல் முழிச்சு உட்காந்துட்டு ராத்திரியில் நெட்டை நோண்டிகிட்டு இருக்கிறது, செல்போனில் உட்காந்து பே பேசிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது உடம்பு ஹீட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த பித்தம் கூடிக்கிட்டே இருக்கும். முதல்ல பித்தம் கூட ஆரம்பிக்கும் பொழுது உணவில் வந்து செரிமானம் சரியாக இல்லாமல் எதுக்களிக்கிறது, அப்புறம் வயிற்று புண்கள் வருது, நெஞ்ச கரிக்கிறது, இந்த மாதிரி பல வயிறு சார்ந்த பிரச்சனைகளை கொடுக்கும். தலைமுடி உதிர்தல், தலைவலி வர்றது, இரத்த கொதிப்பு கூடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். உளவியல் ரீதியாக மன அழுத்தம் வருவது கூட இதில் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அதனால் முதல்ல சரி பண்ண வேண்டிய விஷயம் நல்ல தூக்கம், ஆழ்ந்த தூக்கம், காற்றோட்டமான அறையில் நல்ல வென்டிலேட் ஆகணும். பல நேரங்களில் ஏசி ரூமில் வந்து எல்லாம் அடைச்சி வச்சுருக்கும் போது கொஞ்ச நேரம் ஏசியை போட்டுட்டு அப்புறம் ஆஃப் பண்ணிடுவாங்க, ஆனால் காற்றோட்டம் இருக்காது. இந்த மாதிரி இல்லாமல் நல்ல காற்றோட்டம் இருக்கக்கூடிய அறையில் இருட்டில், நல்ல கும் இருட்டில், வெளிச்சம் அதிகம் வராத இடத்துல நல்ல உறக்கம் வந்து மிக மிக முக்கியமான விஷயம். இளைஞர்களுக்கு இன்றைக்கி முடி கொட்டுறதுக்கு மிக அடிப்படையான விஷயம் தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது. ரெண்டாவது குளிக்கிறது. நல்ல தலைக்கு குளிக்கணும். வாரத்துக்கு ஒரு நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். நான் கழுத்துக்கு குளிக்கிறேன், இடுப்புக்கு குளிக்கிறேன், அழுக்கு தேய்ச்சி மட்டும் தான் குளிக்கிறேன், ஹேர் வாஷ்ன்னு சொல்லி வாரத்துக்கு ஒரு நாள் தான் குளிக்கிறேன், தலைமுடி நிறைய தலைக்கு குளித்தா தலைமுடி கொட்டிரும், ஷாம்பு போட்டு தான் நான் குளிக்கணும், இப்படி பல தவறான விஷயங்கள் இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. ஷாம்புங்கிறது நம்ம அழுக்க நீக்கிறதுக்காக பயன்படுத்துறது. ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க பயன்படுத்தினா போதும். அதுவும் வந்து இயற்கையாக வீட்டிலேயே நல்ல பாசிப்பருப்பு மாவு, பூவந்தி கொட்டை இதெல்லாம் போட்டு, பூவந்தி காயின்னு ஒரு காய் இருக்குது, அதுக்கு பேரே சோப்பு காய்ன்னு கடையில் சொல்லுவாங்க. இந்த பூவந்தி காயை வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டாலே அது நல்லா தலையை வந்து கிளீன்ஸ் பண்ணும். அந்த பூவந்திக்காய் வந்து சினிமாவில் காட்டுற மாதிரி இல்லை வந்து விளம்பரங்களில் காட்டுற மாதிரி மிக அதிக அளவில் நுரைக்காது. நம்ம நுரைக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. நல்ல புசு புசுன்னு நுரை வந்தால் அதில் வந்து முடி ரொம்ப பிரமாதமாக ஆயிரும் அப்படின்னு நம்ம தவறாக ஒரு கற்பிதம் ஏற்பட்டிருக்கோம். நமக்கு அந்த அழுக்கு அந்த சாப்பனின்ஸ் வழியாக கரைஞ்சி வெளியே போகணும். இந்த சாப்பனின்ஸ் அப்படிங்கிற சா சோப்புங்கிற வார்த்தையே அதுலேருந்து வந்தது தான். அந்த சாப்பனின்ஸ் வந்து நிறைய இருக்கிறது வந்து இந்த பூந்திக்காயில் இருக்குது. அது வந்து வெளியில் இருக்க கெமிக்கல் மாதிரி அதிக அளவில் புசு புசுன்னு நுரைக்காது. ஆனால் கொஞ்சமாக அந்த நுரைக்கிற தன்மையிலேயே அந்த தலைமுடியில் இருக்கிற ரொம்ப பிசுக்கு தன்மையும் மண்டை ஓட்டுக்கு மேலே இருக்கிற அந்த ஒட்டி இருக்கிற தோலில் ஒட்டி இருக்கிற அழுக்கு, பொடுகு மாதிரி விஷயங்கள் வெளியே போயிடும். ஸோ அந்த பூவந்திக்காய், அந்த பாசிப்பருப்பு மாவு, அது மாதிரி சீகக்காய் தலைக்கு போடுறது, உடம்புக்கு போடும்போது பாசிப்பருப்பு மாவு போட்டுக்கலாம், தலைக்கு போடும்போது சீகக்காயில் கொஞ்சம் பூவந்திக்காய் சேர்த்து அதை வைத்தே தலைக்கு தேய்ச்சி குளித்தா போதும். ஷாம்புக்கள், கெமிக்கல் ஷாம்புக்கள் அவசியம் இல்லை. அதையும் தாண்டி இது பண்ணிக்க வாய்ப்பு இல்லை, வெளியூரில் இருக்கிறேன் அந்த மாதிரி இருந்தால் குழந்தைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஷாம்புவை பயன்படுத்திக்கலாம். குழந்தைங்களுக்கு பயன்படுத்துறதுக்குன்னு பிரத்யேகமாக வர ஷாம்புல கெமிக்கல் அளவுக்கு குறைவாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, உடம்புக்கு போடுற சோப்பை நிறைய பேர் தலைக்கு போட மாட்டாங்க. உடம்புக்கு போடுற சோப்பில் காரத்தன்மை குறைவு, ஷாம்புல காரத்தன்மை அதிகம். ரொம்ப ஒரு வேளை பிசுக்கு இருக்குது நம்ம எடுத்துக்கணுன்னா அந்த குழந்தைகளுக்கு போடக்கூடிய ஷாம்பை தலைக்கு தேய்ச்சிக்கிட்டா அதுலேயே வந்து அந்த பிசு பிசுப்பு தன்மை குறையும். இதை தாண்டி நம்ம சில தைலங்களை பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணி அப்படின்னு ஒரு கீரை இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி கீரையை நல்லா சாறு எடுத்து நல்லெண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தொடர்ந்து பயன்படுத்திகிட்டே வரலாம். தேங்காய் எண்ணெயில் கரிசலாங்கண்ணி சாறை வந்து மடக்கி மடக்கி காய்ச்சி நம்ம வீடுகளிலே செஞ்சிடலாம். நூறு ஒரு அரை லிட்டர் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் நல்லா செக்கில் ஆட்டின எண்ணெய் இருக்குன்னா அதில் அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு காய்ச்சிக்கணும். காய்ச்சி எடுத்த எண்ணெயில் திரும்ப அரை லிட்டர் கரிசலாங்கண்ணி சாறை விட்டு திரும்ப காய்ச்சிக்கணும். அந்த காய்ச்சும் போது எடுக்கும் பொழுது நல்ல மெழுகு பதத்தில் கீழே படிஞ்சு தைலம் பிரிஞ்சு நிற்கும். அந்த எண்ணெய் ஒரு எண்ணெய் போதும் முடி கொட்டுறதை அவ்வளவு பிரமாதமாக நம்மளுக்கு வந்து பாதுகாக்கும். பல எண்ணெய்கள் பல காட்டுகள்லேருந்து வந்து எண்ணெய் வருது, அது உலகத்தில் இல்லாத அளவுக்கு முடி வளரும்னு நிறைய இப்போ விளம்பரங்களை பார்க்குறோம். அதெல்லாம் விட நம்ம வந்து வீட்டில் இந்த கரிசலாங்கண்ணி சாறை காய்ச்சி அரி கரிசாலை மடக்கு தைலம்பாங்க, அந்த தைலத்தை தலைக்கு தேய்ச்சாலே முடி உதிர்தல் கொட்டும். உள்ளுக்குள்ளேயும் நல்லா மாதுளம்பழம், நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், இந்த மாதிரி உடலுக்கு இரும்பு சத்தையும் கால்சியம் சத்தையும் கொடுக்கக்கூடிய கொடுத்து முடி வளர்ச்சி அதிகக்கூடிய உணவுகளை நிறைய எடுத்துக்கொள்ளணும். நல்ல புர புரத உணவுகளும் அவசியம். புரதம் தான் முடியினுடைய வளர்ச்சிக்கு ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம். ஸோ புரத உணவுகளை நிறைய நம்ம உணவில் எடுத்துக்கொள்கிறதும் ரொம்ப அவசியமான விஷயம். இந்த மாதிரி உணவு வாழ்வியல் இருந்தோன்னா தலைமுடி உதிர்தலை ஆரம்பத்திலேயே நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அதிகரித்து வழுக்க வந்ததுக்கப்புறம் நம்ம பல இடங்களில் போய் ஏதாவது தைலத்தில் மு வழுக்க வ இல்லை முடி வளருமான்னு அலையிறதை விட ஆரம்பத்தில் நம்ம இதில் கவனமாக இருந்துட்டோம்னா முழுமையாக இந்த பிரச்சனையிலேருந்து விடுதலை பெறலாம்.